G P electronics three sixty வழங்கும் நலமுடன் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புதிதாக டெக்னீஷியனாக பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த வீடியோ. பழைய டெக்னீஷியன் எல்லாம் பார்க்குறீங்க, அதுக்காக ஒரு மிக்க நன்றி. இந்த வீடியோ புதிதாக ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த ஷூட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பழைய டெக்னீஷியன் வேலை தெரிஞ்சவங்க நீங்கள் பார்க்குறீங்க, மிக்க நன்றி பார்த்ததுக்கு. புது ரேடியோ வாங்கி பவர் கனெக்ஷனில் நடந்த மிஸ்டேக்குனால செட்டு டொமின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி கஸ்டமர் கொடுத்துட்டாங்க. கொண்டு போய் திருப்பி கொடுத்துருக்க கடையில் வாங்கின கடையில் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துட்டாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் எலக்ட்ரிஷியன் ஆயிடுறீங்க, எல்லாரும் டெக்னீஷியன் ஆயிடுறீங்க. இந்த செட்டு சுமார் ஐநூறுரூபா வச்சுக்கோங்க. வயல், இந்த விவசாய வயலில் பாட்டு கேட்கறதுக்காக இந்த ரேடியோ வாங்கிட்டு போயிருந்திருக்காரு. அங்கே போய் ரெண்டு ஒயரை முறுக்கி சொருகிட்டாரு, நேராக பொட்டின்னு வெடிச்சு போச்சு. ஏன்? த்ரீ பேஸ் பேஸ் எது நியூட்ரல் எதுன்னு தெரியாமல் கனெக்ஷனை கொடுத்ததுனால இந்த செட்டு கடையில் செக் பண்ணி வாங்கிட்டு போய் அங்கே மாட்டின உடனே போயிடுது. அதனால் ரிட்டர்ன் கேரண்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பெரும்பாலும் இந்த செட்டுக்கு கேரண்டியும் கொடுக்க மாட்டாங்க. சரி, நம்மள்கிட்ட வந்திருக்கு, சர்வீஸுக்குள்ளே போவோம். செட்டை ஓப்பன் பண்ணி அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பயந்துட்டு அப்படியே கொண்டாந்து நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். டூ மேர்னு வெடிச்சதுன்னு சொன்னாங்கல்ல, எப்படி இருக்கு பாருங்க. Thousand M F T twenty five volt condenser வெடிச்சு போச்சு. டிரான்ஸ்ஃபார்மர் என்னாச்சுன்னு தெரியல. ஒரு ஒயர் விட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஓஹோ, இருக்கு ஒரு ஒயர் விட்டுருக்கு. Four forty power four forty ஆயிருக்கு. பேசு டு பேசு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த நடந்திருக்கும். நான் இந்த முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேற கலர் செட்டு, இதே செட்டு நல்லா பாடிக்கிட்டு இருக்கு. ஓகே, எது போயிருக்குன்னு ஒன்று ஒன்றா டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் ஐசி போய் இருந்திருக்கும்.
பார்ப்போம். நம்ம அவசியம் இது பவர் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்மளே சர்வீஸ் பண்ணாமல் ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த போர்டு இந்த போர்டுக்கு வந்து seven eight zero five regulator வழியாக பவர் வரும். முன்னாடி பேட்டரி வழியாக பவர் கொடுத்து பார்த்துக்கிட்டோம்னா சர்வீஸ் பண்ணலாம், இல்லை இதை ரிட்டர்ன் பண்ணலாம். ஒன்றுமே புரியல, எதை நம்பியும் இந்த சர்வீஸ் அட்டன் பண்ண முடியல. ஓகே, இதில் தௌசண்ட் யூஎஃப் டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டுன்னு இருக்குல்ல, சில செட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு யூஎஃப் இரு இருபத்தஞ்சி வோல்ட்டுன்னு இருக்கும். இது ஒரு போர்டில் வந்து ஒரு சேனல் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆடியோ மட்டும். அதனால் கூட இருக்கலாம், கம்மியாக போட்டிருக்கலாம். டிரான்ஸ்ஃபார்மர் உயிர் இருக்கா போயிட்டுதா? டிரான்ஸ்ஃபார்மர் போனால் தான் இந்த கண்டென்சர் வெடிக்கும். இது எதை நம்பியும் இந்த சர்வீஸ் அட்டன் பண்ண முடியல. ஒன்று ஒன்றா இந்த ஸ்பீக்கர் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோம், இந்த யூஎஸ்பி போர்டு நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோம், அதுக்கப்புறம் அட்டன் பண்ணுவோம். முதல் டெஸ்ட்டு ஸ்பீக்கர் சரியாக இருக்கான்னு பார்த்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேட்டரியை யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த பேட்டரியை அந்த டச் பண்ணும்போது சவுண்டு வரணும். சவுண்டு வந்தால் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸ்பீக்கர் நல்லா இருக்குது. ஸ்பீக்கரை பின்னாடி கனெக்ஷன் கொடுத்துட்டோம் பாருங்கள். இந்த சுவிட்சை வந்து எக்ஸிட்டு கீழே அழுத்திட்டோம். அடுத்தது இங்கே வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் கொடுக்க போகிறோம். ரெட்டில் வந்து ப்ளஸ்ஸு, பிளாக்கில் வந்து மைனஸ். பேட்ரி கொடுப்போம். கொடுத்துட்டு டிஸ்பிளே வருதான்னு பார்ப்போம். யூஎஸ்பி போர்டில் டிசி பவர் சாக்கெட் வழியாக ப்ளஸ்ஸு மைனஸும் பன்னெண்டு வோல்ட்டு பவர் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து செட்டு வேலை செய்யணும். அந்த கண்டென்சர் வெடித்தது, டயோடு எல்லாம் பவர் செக்ஷனு. ஐசி நல்லா இருந்தால் ஆடியோ வரும், ஐசி போயிருந்துன்னா ஆடியோ வராது. கொடுத்துட்டோமா? ஃப்ரண்டில் டிஸ்பிளே பார்ப்போம். டிஸ்பிளே வந்துடுச்சு.
இப்போ சவுண்டை ஏற்றி இறக்குறோம். என்ன எழுதியிருக்கு பாருங்கள், வேல்யூம் ஃபுல்லு வச்சுருக்கோம், கம்மி வச்சுருக்கோம். எல்லா கண்ட்ரோலையும் ஏற்றி இறக்குறோம், சவுண்டு வரல. பவர் கட் பண்ணுறோம். பவர் கொடுக்கும்போது இந்த ஸ்பீக்கரில் சத்தம் வருது, பார்த்தீங்களா? இப்போ வந்து சிம்பிளாக செக் பண்ணிடலாங்க, ஆடியோ வருதா வரலங்கிறத. எப்படி செக் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக இது இரும்பு ராடு, இது ஒரு இரும்பு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வேலிங் என்ற சென்டர் பின்னில் அது தொடணும். தொடும்போது சவுண்டு ஸ்பீக்கரில் கும்முன்னு வரணும், வரலையா? இங்கே பாருங்கள், இந்த எல்லோ ஒயரு இதுதான் ஸ்பீக்கர் இன்புட்டு, ஸ்பீக்கருங்கிற ஆடியோ இன்புட்டு, ஐசிக்கு போகிற இடம். இப்போ வருதா பாருங்கள், எந்த சத்தமும் இல்லை, டெட்டாக இருக்குது. இந்த ஆடியோ ஐசி அவுட்டு. எங்கே தொட்டாலும் ஏதாவது ஒரு இடத்துல சத்தம் வரணும்ல, வரல. இப்போ ஆடியோ ஐசி அவுட்டு. புரிஞ்சுதா உங்களுக்கு? புதுசாக வேலை கற்றுறவங்களுக்கு இதில் மோடெல்லாம் மாறுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். மாறுது. யூஎஸ்பி இப்போ மாட்ட முடியாது, ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா யூஎஸ்பி போயிடும். எந்த சத்தமும் இல்லை. மறுபடியும் பார்ப்போம். ரெண்டு யூஎஸ்பி போர்டு ஸ்பீக்கரை டெஸ்ட் பண்ணிட்டோம், ரெண்டும் நல்லா இருக்குது. அடுத்தது ஆடியோ ஐசி பார்க்க போகிறோம். பவர் டிரான்ஸ்ஃபார்மர் லாஸ்ட்டாக வச்சுக்குவோம். டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக அதை பார்த்து பவர் கொடுக்கணும். என்ன ஆயிருக்குன்னு நான் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணல. இப்போ ஆடியோ ஐஸு, அந்த ஆடியோ ரெடி பண்ணுவோம். ஆடியோ ஐஸு ரிமூவ் பண்ணிவிட்டு சவுண்டு புது ஐசி போட்டு சவுண்டை செக் பண்ணி பார்ப்போம். இந்த போர்டுலேருந்து ஒரு ஐஸை கழட்டியிருக்கோம். புதுசாக எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட்டாக கண்டென்சர் ஷார்ட் ஆனது. இப்போ ஹை பவர் வந்தால் தான் ஷார்ட் ஆகும். கண்டென்சர் வந்து அந்த இருபத்தஞ்சி வோல்ட்டுக்கு மேலே வந்தால் தான் ஷார்ட் ஆகும். வந்து பாருங்களேன், இந்த கண்டென்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தௌசண்ட் எம்எஃப்டி இஓப்பன் போட்டிருக்கு பார்த்துங்க. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வந்து இந்த கண்டென்சர் வெடிக்குதுன்னா இருபத்தஞ்சி வோல்ட்டுக்கு மேலே வந்தால் வெடிச்சு போயிடும். அதனால் நமக்கு ஒரு சந்தேகம். இந்த ஐசி இதில் உள்ள கண்டென்சரை கழட்டி அந்த போர்டில் போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறோம். அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு sixty two eighty three I C தான் ரிமூவ் பண்ணிட்டோம். அப்படியே சால்ட்ரிங் பம்பால் எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்மள்ட்ட ஒரு பழைய போர்டு இருந்தது, அதில் உள்ள ஐசியை கழட்டி போட்டோம். இதில் உள்ள ஐசியை ரிமூவ் பண்ணி இந்த போர்டில் ஃபிட் பண்ணிட்டோம். இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது கண்டென்சர் வெடித்தது. ஏன் பழசு போட்டு பார்க்குறோம்னா புதுசு போட்டால் நஷ்டம் ஆகிடும் ஷார்ட் ஆனிச்சுன்னா, அதனால் பழசை போட்டுக்கிறோம். டிரான்ஸ்ஃபார்மர் இப்போ இந்த வேலையை இது ஆடியோ செக் பண்ணலாம். இப்போ ஆடியோ வரணும். இப்போ ஆடியோ செக் பண்ணால் ஆடியோ வரணும். இதுவும் அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு ஐசி தான். அது நம்பர் தெரியுது பாருங்கள். ஒயரை இங்கே கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர்லாம் கொடுத்துட்டோம். ஐசி எப்படி பற்ற வச்சுருக்கோம் பாருங்கள். கரெக்டாக பற்ற வைக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு. இது எங்கேயும் டச் ஆகாமல் இருக்கணும். டச் ஆகலை. சரி, இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டா சோலாரை தான் ஆன் பண்ணணும்.
F M mode.
Okay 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 ready ஆகிடுச்சு. எஃப்எம் மோட வந்துடுச்சு. செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் ரெகுலேட்டருக்கு வந்து ஹீட்சிங் இல்லாமல் இருந்தது. அது ஒரு ஹீட்சிங் போட்டுருவோம். அது என்னன்னே தெரில, ஹீட்சிங் இல்லாமல் இருந்தது. அந்த கண்டென்சரை வெடித்த பிசிறு வந்து மேலே ஒட்டிக்கிட்டு இருக்குது, குப்பையாக தெரியுதுல அது. அதை க்ளீன் பண்ணிடுவோம். இந்த கண்டென்சர் வெடித்து போனதை ஒரு கண்டென்சரை போட்டுடுவோம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போவோம். இதெல்லாம் முடிச்சிட்டு பிறகு வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மரை செக் பண்ணலாம். இப்போ ரேடியோ பாட விட்டு சவுண்டு வர வச்சுட்டோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி டைட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுக்கோம். ரெண்டாயிரத்தி இரநூறு எம்எஃப்டி இருபத்தஞ்சி வோல்ட்டு போட்டிருக்கோம். ரெகுலேட்டருக்கு ஹீட்சிங் போட்டோம். இந்த போர்டுக்கு கம்ப்ளீட்டாக ஐசியை மாற்றி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஒரு இடத்துல வச்சு அதை பழைய இடத்துலையே வச்சு ஃபிட் பண்ணிவிடுவோம். வீடியோ எடுத்திருந்தோம்னா கம்ப்ளீட்டு சர்வீஸை வீடியோ எடுத்திருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வீடியோவாக இருக்கும். முக்கியமானதை மட்டும் எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டு பாக்கியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுமாரி வெ வெடித்து சிதறின செட்டு தேத்துறது ரொம்ப கஷ்டம். நம்ம அதுக்கு கேரண்டிலாம் கொடுக்க விரும்பலை. இப்போ சரி பண்ணி பாடம் அந்த டிரான்ஸ்ஃபார்மரை தவிர மற்ற எல்லாமே சரி பண்ணிட்டோம். போர்டு எல்லாம் உள்ள கண்டென்சர் கண்டென்சர் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ செட்டு பாடிக்கிட்டு இருக்கு. இப்போ டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ பழைய நிலைமைக்கு பாட ஆரம்பிச்சிருச்சு.
ஏசி பவர் செக்ஷனை தவிர பாக்கி போர்டு செக்ஷன் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டோம். டயோடு கண்டென்சர் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ என்ன பா பாட விட்டு டெஸ்ட்டுக்காக பாட விட்டு பார்த்துட்ருக்கோம். பேட்டரியில் பாடுது. டிரான்ஸ்ஃபார்மர் இன்னும் கவனிக்கலை. அவரை கவனித்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அவரை பிரித்து ஒன்றும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு, அது தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க கஸ்டமர். டிரான்ஸ்ஃபார்மரை மாற்ற சொல்லியிருக்காங்க. பேட்டரியில் பாட விட்டு அவங்க சந்தேகம் தீர்த்துட்டோம். அவங்களுக்கு இருந்தாலும் பயம் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர் காப்பரில் மாற்றுவோம். இது அலுமினிய டிரான்ஸ்ஃபார்மர் மாரி இருக்குது, நம்ம காப்பரில் மாற்றிடுவோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற போகிறோம். Copper zero twelve seven fifty milli ampere தான். அதிக பவரும் கொடுக்க போகிறதில்ல. இதை மாற்றி பாட விட்டு காட்டுறேன். பழைய ஒயரை ரிமூவ் பண்ணிட்டோம், டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிட் பண்ணிட்டோம். அடுத்தது கனெக்ஷனுக்குள்ளே போவோம். இந்த தௌசண்ட் எம்எம்டி வெடிச்சதுல அதோட பீஸ் அழுக்கெல்லாம் அங்கே நிற்கிது பாருங்க. இது சுவிட்சு, இது மெயின்ஸ் கார்டு பவரு. இதுலேருந்து ஒன்று தான் கொடுக்கணும். ஒரு பையன் வந்து இந்த மேலே பிளாக்கு கீழே ரெட்டும் கொடுத்து இது சரியாக இருக்கா பாருங்கன்னு கொண்டு வந்து காட்டினான். நீ கற்றுக்கிற நீங்கள் அதுமாரி கொடுக்கக்கூடாது. ஒரு பவர் மட்டும் தான் இங்கே உள்ளே போயிட்டு வெளியில் வரணும் இந்த சுவிட்சுக்குள்ளே. இப்போ வந்து ஒரு பிளாக்கை கொடுக்குறீங்க, கொடுங்களேன். பிளாக்கை இதில் கொடுத்துருங்க. பிளாக்கை இதில் கொடுக்க போகிறீங்க, இதில் கொடுக்க போகிறீங்க. ஏசி மெயின்ஸ் கார்டு பிளாக் இதில், டிரான்ஸ்ஃபார்மரோட பிளாக் இதில், எது வேணுமே கொடுக்கலாம். ரெட்டும் கொடுக்கலாம், பிளாக்கும் கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டூ பின் சாக்கெட், அது டூ பின்னு, அது டூ பின் பவரை பார்த்து யாரும் சொருவ மாட்டீங்க. சமயத்தில் இதில் லைனும் வரும், சமயத்தில் நியூட்ரலும் வரும். நீங்கள் சொருகிற மெத்தடை பற்றி இருக்கு. இதில் கனெக்ஷன் பண்ண போகிறோம். ப்ளூ ஒயரை பற்ற வச்சுட்டோம் பாருங்க, ரெட்டிபேரில். இது செகண்டரி ப்ளூ ஒயரை இந்த சுவிட்சிங் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். ரெட்டு ஒயரை ரெட்டு ஒயர் கொடுத்துருக்கோம். ஓகே, ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்து க்ளோஸ் பண்ணி வீடியோ முடிச்சுக்கிறோம். ஸ்பீக்கரை பற்ற வச்சு டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம். பாட விட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சுக்க போகிறோம். லாஸ்ட் நேரத்தில் கரண்ட் போயிடுச்சேன்.
கரண்டில் பாடுது, பிளக்கில் சொல்லியிருக்கிறோம். சர்வீஸ் முடிச்சிட்டோம், கரண்டில் பாட விட்டுட்டோம். காப்பி ரைட்டு வரும். இத்தோட சர்வீஸை முடிச்சிட்டோம், வீடியோவும் முடிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோ கண்டுபிடித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.